வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். இதே காணொலியில ரெண்டு விடயங்கள் பார்க்க போறோம். ஒன்று, யூகேனுடைய ஹவுஸ் பிரைசஸ் குறைஞ்சிருக்குது மார்ச் மாதத்துல என்கின்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. மற்றது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தன்னுடைய வட்டி வீதத்தை மேலும் குறைக்க போறதாக எதிர்கூறப்படுது. எதிர்பார்த்ததை விட கூடுதலான வேகத்துல வட்டி வீதத்தை குறைக்க போறதா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து மோர்கேஜுக்கான வட்டி வீதங்களும் குறைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்பிலான செய்திகள் வந்திருக்கு. அது என்ன விடயம் என்றதை இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல் londontamilmagan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை நீங்க முதல் முதலாக பாக்குறீங்கன்னு சொன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ப்ளீஸ் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மற்றது லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் அனுப்பி வைங்க. இது ஒரு சப்போர்ட்டா இருக்கும். மற்றது மேலும் காணொலிகளை சிறப்பாக செய்யறதுக்கு ஒரு ஊக்கமாகவும் இருக்கும். நன்றி. யூகே ஹவுஸ் பிரைசஸ் மார்ச் மாதத்துல வீழ்ச்சி அடைஞ்சதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த செய்தியை வெளியிட்டது ஹாலிபெக்ஸ். யூகேயை பொறுத்தவரையில ஹாலிபெக்ஸ் பேங்க் ஒரு மேஜர் பேங்கா இருக்குது mortgage வசதிகளை வழங்குறதுல. அவங்களோட செய்தி குறிப்புல வந்து மார்ச் மாதத்துல 0.5 வீதத்தால வீடுகளுக்கான விலைகள் குறைஞ்சிருக்குது. அதாவது 1575 பவுண்டுகளால வீடுகளோட விலை குறைஞ்சிருக்குதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அந்த செய்தி குறிப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, யூகே அவரேஜ் ஹவுஸ் பிரைஸ், அதாவது யூகேனுடைய சராசரி வீட்டின் விலை வந்து 2,98,274 பவுண்டுல இருந்து 2,96,696 பவுண்டுகளாக குறைஞ்சிருக்குது மார்ச் மாதத்துல. அதுதான் 1575 பவுண்டுகளால வீட்டின் விலை மார்ச் மாதத்துல குறைஞ்சிருப்பதா சொல்லப்படுது. இதுக்கு மிக பிரதானமான காரணமா என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஸ்டாம்ப் டியூட்டியில இருக்கின்ற சலுகைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. முதல்ல வந்து 2,50,000 பவுண்டுகளுக்கு மேல வாங்கினா தான் ஸ்டாம்ப் டியூட்டி வரும். இப்ப அது 1,25,000 பவுண்டுகளாக குறைக்கப்பட்டிருக்கு. இதுவே ஃபர்ஸ்ட் டைம் பையரா இருந்தா 425 பவுண்டுகளுக்கு மேல வாங்கினா தான் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும், ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ண வேண்டியிருக்கும். இப்போ அதை வந்து 3 லட்சமா குறைச்சிருக்கணும். இந்த ஏப்ரல் மாதத்துல இருந்து 3 லட்சத்துக்கு மேல வீடுகளை வாங்கும்போது அதுக்கு வந்து டேக்ஸ் வரும். அப்ப இந்த சலுகைகள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. இதன் காரணமாக நிறைய பேர் வந்து இந்த மார்ச் மாதத்துக்குள்ளேயே வீடுகளை வாங்க வேணும்னு சொல்லி முண்டி அடித்தவர்கள். ஆனா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர்கள் வந்து வீடுகளை வாங்குறதுக்கான முழுமையான வேலைகள் வந்து முடிக்கப்படவில்லை. இதனால நிறைய பேரால வீடுகளை வாங்கி முடிக்க இல்லாமல் போய்விட்டது. இதுதான் ஒரு காரணம். இதனாலதான் இந்த வீட்டின் விலை குறைந்திருப்பதாக சொல்லப்படுது. அதே போல இன்னும் ஒரு காரணம் சொல்லப்படுது, ரெட்டிப்பு கவுன்சில் டேக்ஸ் வந்து விதிக்கப்படுது. அதாவது ரெண்டாவது வீடு வைத்திருப்பவர்களுக்கு அந்த ரெண்டாவது வீட்டின் மீது இப்ப கவுன்சில் வந்து ரெட்டிப்பு கவுன்சில் டேக்ஸை போட்டிருக்கு. அதாவது உதாரணத்துக்கு 120 பவுண்ட் ஒரு மாதம் ஒரு வீட்டுக்கு வருதுன்னு சொன்னால், அது ரெண்டாவது வீடா இருந்தால் அது 240 பவுண்டுகளாக டேக்ஸை வந்து அதிகரிச்சிருக்குது. பெரும்பாலான இங்கிலாந்துல வந்து பெரும்பாலான கவுன்சில் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அந்த நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டினம்.
மீதமான கவுன்சில்களும் இனிமேல் அதை நடைமுறைக்கு வரும் என சொல்லப்படுது. இதன் காரணமாக நிறைய பேரால அந்த ரெட்டிப்பு கவுன்சில் டேக்ஸை அவர்களுடைய இரண்டாவது மூன்றாவது வீடுகளுக்கு பே பண்ண இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சில பேர் வந்து ரெண்டாவது மூன்றாவது வீடுகளை வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸாகவோ அல்லது ஒரு ஹொலிடே ஹோமாகவோ பாவிப்பார்கள். சம்மர் காலத்துல ஹொலிடேக்கு போய்க்க மட்டும் அந்த வீடுகளில் தங்கியிருப்பினோம். அப்படியான ஆட்களுக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சுமையை கொடுக்குது. இதன் காரணமாக அவர்களால் அந்த கவுன்சில் டேக்ஸை, ரெட்டிப்பு கவுன்சில் டேக்ஸை பே பண்ண இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால அவர்கள் அந்த வீடுகளை வந்து விற்கிறதுக்கான முயற்சியில வந்திருக்கணும். ஆல்ரெடி ஏற்கனவே இவ்வாறான வீடுகள் மார்க்கெட்டில் வந்திருப்பதாக சொல்லப்படுது. இதன் காரணமாகவும் வீடுகளில் ஒரு சப்ளை, ஒரு வளங்கள்ல வந்து கூடுதலான அதிகரிப்பு ஏற்பட்டதன் காரணமும் இந்த வீடுகளுக்கான விலைகள் குறைஞ்சதுக்கு காரணமா இருக்கு என்றது அந்த செய்தி குறிப்புல சொல்லப்பட்டிருக்கு. இந்த விடயம் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வட்டி வீதத்தை மேலும் குறைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதாக எக்கனாமிஸ்ட் இப்ப சொல்லியிருக்கிறார். இதுக்கு பிரதானமா என்ன காரணம் கூறப்படுதுன்னு சொன்னா, பணவீக்கம் அதிகரித்தாலும் பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா பணவீக்கம் அதிகரிக்குமா இருந்தா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எந்த மத்திய வங்கியா இருந்தாலும் வட்டி வீதத்தை அதிகரிச்சு தான் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும். இப்ப உலகளாவிய ரீதியில ஒரு பணவீக்கம் ஏற்படும் என்று சொல்லப்படுது. இது காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த டரிஃப் போர், இந்த புதிய வரிகளை இந்த நாடுகள் மீது விதித்ததால உலகளாவிய ரீதியில பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த sharemartket எல்லாமே ஏசியன் கண்ட்ரி சரி, யூரோப் கண்ட்ரி சரி, யூகே மற்றது யூஎஸ்ஏ எல்லா ஷேர் மார்க்கெட்டுமே இன்றைக்கு கிராஷ் ஆகிருக்கு. இப்ப ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையில கிராஷ் என்றே சொல்லலாம். அதாவது பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைந்திருக்குன்றே சொல்லலாம். ஏனென்றால் கிட்டத்தட்ட 20% மேல ஆல் டைம் ஹைல இருந்து இப்ப பங்குச்சந்தை விழுந்திருக்குது. அது மட்டுமல்ல, குரூட் ஆயில் 3 நாளா பயங்கரமா விழுந்திருக்குது. கோல்டு வந்து உச்சத்தை தொட்டு 2 நாளா விழுந்து கொண்டு வருது. அப்படி உலக ரீதியாக நிறைய காரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. உலகளாவிய ரீதியில பணவீக்கம் ஏற்படும் போது யூகேலேயும் அது ஒரு பணவீக்கத்தை கொண்டு வரும். ஆனா யூகேக்கு பணவீக்கம் என்றதை தாண்டி யூகேனுடைய பொருளாதாரத்துல ஒரு சிக்கல் வரப்போது. ஏன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து எல்லா நாடுகள் மாதிரி யூகேக்கும் ஒரு 10% வரிகளை போட்டுட்டார். இதனால யூகேனுடைய பொருட்களை அமெரிக்காவில் விற்கிறது கொஞ்சம் கடினமா இருக்க போது. இதனால யூகேனுடைய உற்பத்திகள்ல பாதிப்பு ஏற்பட போகுது. இதனால யூகேல வேலை வாய்ப்புகள் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்ப பொருளாதாரம் ஒரு ஸ்தம்பிக்கிற அல்லது வீழ்ச்சி அடைகிற நிலைமை ஏற்பட போகுது. இதை பூஸ்ட் பண்ணி இந்த எக்கனமியை மேல கொண்டு வரணும்னு சொன்னா வட்டி வீதத்தை குறைச்சி ஆக வேணும் என்கின்ற சூழ்நிலைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுது. பொதுவாகவே வட்டி வீதத்தை ரெண்டு விதமா பேங்க் ஆஃப் இங்கிலாண்டா இருந்தாலும் இந்த நாட்டு மத்திய வங்கியா இருந்தாலும் பயன்படுத்தினோம். ஒன்று பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் பொருளாதாரத்தை மேல் நோக்கி கொண்டு வாரத்துக்குமாக பயன்படுத்தினோம். இந்த தடவை பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதை விட பொருளாதாரத்தை மேலே கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால இந்த வருடம் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து 3 தடவையாச்சும் வட்டி வீதத்தை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக mortgage ரேட்டுமே வந்து குறையும் என எதிர்பார்க்கப்படுது. இப்படி வட்டி வீதங்களை குறைப்பதன் ஊடாகத்தான் எக்கனாமில புதிய புதிய எங்களோட பொருளாதாரத்துல வந்து புதிய புதிய தொழில்களை ஆரம்பிச்சு மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அதே நேரத்துல இன்னும் ஒரு காரணம் சொல்லப்படுது. இப்ப இந்த ஹவுசிங் மார்க்கெட்ல வந்து ஒரு கிராஷ் ஏற்படுமா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி வலுப்பட்டு கொண்டு வருது. ப்ராப்பர்ட்டி பிசினஸ்ல ஒரு கிராஷ் வரப்போதா இல்லையான்னு இதை வந்து பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு போகணும்னு சொன்னா இப்ப ஏற்கனவே வீடுகள விலைகள்ல ஆக்கள் கேள்வி குறைஞ்சிருக்கு. இதனால மார்ச் மாதத்துல வீடுகள விலைகளும் குறைஞ்சிருக்குது. இது மேலும் கீழே போகாமல் இந்த ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி, இந்த ஹவுசிங் மார்க்கெட்டை பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு வரணும்னு சொன்னா மக்களை வீடுகளை வாங்குறதுக்கான ஒரு அஃபோர்டபிலிட்டியை உருவாக்கணும். அதுக்கு இந்த mortgage ரேட்டை வந்து குறைக்கணும். இதுக்காகவும் இந்த வட்டி வீதத்தை குறைக்க வேண்டிய சூழ்நிலை பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த வருடம் அட்லீஸ்ட் ஒரு 3 தடவையாவது வட்டி வீதத்தை குறைப்பினம். இது 4 4 அல்லது 3.75% வரைக்கும் இந்த வருடத்துக்குள்ள போகலாம், போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றதை எக்கனமிஸ்ட் வந்து இப்ப சொல்லியிருக்கணும். இந்த விடயம் தொடர்பில் இந்த mortgage ரேட்ல வருகின்ற வாரங்கள்லேயே பார்க்கக்கூடிய இருக்கும் என்று சொல்லப்படுது. யூகேல பெரிய பெரிய லெண்டர்ஸ், மேஜர் பேங்க்ஸ் எல்லாமே முண்டி அடிச்சு mortgage ரேட்டுகளை குறைப்பினம் என சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்குமே சில வங்கிகள் சில அறிவித்தல்களை விட்டிருக்கணும். mortgage ரேட்டை தாங்கள் வந்து குறைப்பதாகவும் சில அறிவித்தலை விட்டிருக்கணும். ஆனா இப்படி வட்டி வீதத்தை குறைக்காமல் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வட்டி வீதத்தை மேலும் மேலும் அதிகரிக்குமா இருந்தா இந்த கோஸ்ட் ஆஃப் பரோயிங் வந்து கூடும், அதாவது கடன் பெறறதுக்கான செலவு வந்து கூடும். இது மேலும் பொருளாதாரத்துல பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரும். அதனால இந்த தடவை பேங்க் ஆஃப் இங்கிலாந்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதை தாண்டி பொருளாதாரத்தை பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இதே போலத்தான் டொனால்ட் ட்ரம்புமே வந்து ஃபெட்டை வந்து கேட்டிருக்கிறாரு, ஃபெடரல் ரிசர்வ் பேங்கை வந்து கேட்டிருக்கிறாரு, நீங்களும் வட்டி வீதத்தை குறையும் கொண்டு. யுஎஸ்ஏல வந்து பணவீக்கம் ஏற்பட போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டோடைய அங்க யூகேக்கு, அதாவது யுஎஸ்ஏக்குள்ள பொருட்களுக்கான விலைகள் கூட போகுது. இப்போ அந்த நேரத்துல வந்து ஃபெட்டு மயிலேயே பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்ட வேணும். ஆனா டொனால்ட் ட்ரம்ப் வந்து குறைங்கோ, குறைச்சத்தான் நாங்கள் எக்கனமியை பூஸ்ட் பண்ணி கொண்டு வரலாம் என்று ஒரு ரிக்வெஸ்ட்டை கொடுத்துருக்கிறாரு. ஃபெட் வந்து என்ன முடிவு எடுக்கணும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த ஒரு விடயத்தை தான் இந்த காணொலியில சொல்ல வந்தேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.